நாம் 365 நாளும் அரசியல் அரசாங்கம் என்பதை தாண்டி ஒரு விளம்பரத்துக்காகவே இப்ப சென்ற வாரம் என்ன பண்ணாங்க, இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு விழா எடுத்தாங்க. இந்த வாரம் திரு ஹேமந்த் ரெட்டி அவர்களை வச்சு விழா எடுக்கிறாங்க. ஆனா 46,000 கோடி தமிழ்நாட்டுல முதல்வர்கள் இல்லாத கல்லூரிகள் இத்தனை, இவ்வளவும் சொல்றமே, இதை சரி செய்து விட்டு அப்ப நாங்க அங்க வந்துட்டோம் அப்படின்னு சொல்லுங்க. இன்னொன்னு, தமிழ்நாட்டுல கல்வித்தரம் உயர்ந்திருக்கிறது. சரி, நாங்க முந்தைய ஆட்சியை விட தமிழில் படித்தவர்களை அரசாங்கத்துக்கு நாங்கள் சட்டம் இயற்றிருக்கிறோம். இந்திய தேர்வாணையத்துல மத்திய பணியாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்வாணையத்துல எத்தனை பேர் இதிலிருந்து படித்தவர்கள் இந்திய குடிமை பணி ஆட்சி பணியில வந்திருக்காங்கன்னு சொல்லி என்ன சொல்றீங்க? அப்போ நாங்க செலவழிச்சிட்டோம், வந்துட்டாங்க, அதற்குரிய தரவுகள் என்ன அப்படின்னு கேட்டா அது மௌன சாட்சியாகத்தான் இருக்கிறது அரசாங்கத்தை.